அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆல்ரெடி தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூரையும் ஜெர்மன் இருக்க முனிஷையும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணிருக்காங்க.
அது என்ன பர்பஸ்க்காக எனக்கு?
அது என்ன பர்பஸ்னா, ஜிடி நாயுடு வந்து கடைசி காலத்துல வந்து ஜெர்மன் சிட்டிசன் ஆகி ஜெர்மன்லேயே செட்டில் ஆகிட்டார்.
ஓகே ஓகே
இது பலருக்கும் தெரியாத தகவல். இது பல
ஜிடி நாயுடு பெரியாருடைய நெருங்கிய நண்பர்.
நெருங்கிய நண்பர், பல அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சவர், தமிழ்நாட்டினுடைய இந்தியாவினுடைய பொக்கிஷன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட ஜிடி நாயுடு அவருக்கு இங்க பல நெருக்கடிகள், பல சிக்கல்கள், அவர் கண்டுபிடிச்சதெல்லாம் வராததுனால என்ன பண்ணாருன்னா, அவர் ஜெர்மன்ல போய் அவருடைய பல ப்ராடக்ட் பேட்டன்ட் ரைட்ஸ் வாங்கிட்டார். வாங்கிட்டு ஜெர்மன் சிட்டிசனாவே ஆயிட்டார். கடைசியில் பெரிய ஜிடி நாயுடு இறக்குறப்ப இந்தியரா இறக்கல, ஜெர்மனியரா இறந்தார். ஜெர்மன் நாட்டு சிட்டிசனா இறந்தார். இதுதான் வரலாறு. பல பேருக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. முக்கியமான பதிவு இது. அப்ப என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜெர்மன் இருக்கக்கூடிய ஒரு நகரமா இருக்க நகரத்தையும் இந்த கோயம்புத்தூரையும் வந்து என்ன பண்றாங்கன்னா, கலாச்சார ரீதியான நகரமாக ஒப்பந்தம் பண்றாங்க. அப்ப எப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய ஃபேக்டரிஸ்க்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து ஜெர்மன்ல இருந்து அவர் பார்த்துருப்பீங்க, ஜெர்மன் ப்ராடக்ட் வாங்க. அதனால என்னன்னா, அந்த கோயம்புத்தூர்ல இருந்து வரக்கூடிய பொருள் அங்கிருந்து போறது, இங்க வர்றது, கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள் அங்க போய் கல்வி கத்துக்கிறது, மெடிக்கல் ரீதியாக அங்க வர்றது, அந்த மாதிரி கலாச்சார ரீதியாக ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. அதே மாதிரி மான்செஸ்டர், இங்கிலாந்து இருக்கக்கூடிய மான்செஸ்டர் சிட்டியும் டெல்லியும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரையும் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கேம்பிலியும் ஒரு கலாச்சார ரீதியான ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் வந்திருக்கு. இந்த ப்ராசஸ் ஆல்ரெடி அமைச்சர் போயிருக்கப்ப அந்த ப்ராசஸ் பண்ணி அப்படியே வச்சிருக்காங்க. இப்போ முதலமைச்சர் போனப்ப அந்த ப்ராசஸ் கொண்டு வந்திருக்காங்க.